பொதுவா ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து அஹ், திருமணம் கைகூடாது அப்படின்னு ஒரு தவறான எண்ணங்கள் இருக்கு. ஆனா ராமரையும் சீதையும் சேர்த்து வச்சதே ஹனுமர் தான் அப்படிங்கிறது மக்களுக்கு அந்த அளவுக்கு தெரியல.
ஆமாம், நம்ம ஜனங்களுக்கு வர வேலையே இல்லைம்மா. எதையாவது இந்த இல்லாதது பொல்லாததெல்லாம் சொல்லி வச்சு அப்போ எதுக்கு அப்போ பிள்ளையார் கூட கோயிலுக்கு கூட தான் போகக்கூடாது. கல்யாணம் ஆனவா எல்லாருமே விரதம் இருந்து ஐயப்பன் கோயிலுக்கு போயிட்டு தான் இருக்கா. ஸோ சுவாமி கிட்ட வந்து என்றைக்குமே பேதமே கிடையாது.
பேதம் இல்லை.
இந்த வீட்டில் இருக்கிறவங்க ஏதாவது சும்மா இல்லாமல் ஆஞ்சநேயரை அவர் பிரம்மச்சாரி, அவரை போய் வேண்டினா உனக்கு ஒன்றும் நடக்காது, கல்யாணம் நடக்காது, அதெல்லாம் சும்மா பேத்தல். அதனால் அதெல்லாம் அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. அதில் உண்மையே கிடையாது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல்.
கண்டிப்பா மேம், இதை நீங்க சொல்லணும் அப்படிங்கிறதுக்கு தான் நான் இது கேட்டேன்.
இல்லை, இப்போ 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 இவர் ஐயப்பன் வந்து கட்ட பிரம்மச்சாரி.
ஏன்னா பிரம்மச்சாரி. ஆமா.
ஆனால் மார்கழி மாதம் அவருக்கு பூர்ண புஷ்கலா கல்யாணம் இன்றைக்கும் நடக்க தான் செய்கிறது.
ம்.
ஆரியங்காவில் நடக்குது. மதுரையில் இருக்கக்கூடிய சௌராஷ்டிரா இனத்தவர்கள் தான், ஏன்னா அவங்க இனத்தவர் பொண்ணு தான் அது புஷ்கலாங்கிறவ. அதனால் மணிகண்டனுக்கு வந்து இப்பவும் புஷ்கலாவை வந்து திருமணம் பண்ணி வைக்கிற வைபவம் நடக்கிறது. அப்போ அவரும் ஒரு அப்படியே கட்ட பிரம்மச்சாரியாகத்தான் அங்கே உட்கார்ந்துருக்கார் சபரிமலையில். அப்போ கல்யாணம் ஆனவங்க போக தானே செய்கிறாங்க. பிள்ளை குட்டி எடுத்து பேரன் பேத்தி எடுத்தவங்கெல்லாம் போகிறாங்க. இப்போ அவருக்கு வந்து என்ன, நீங்கள் கல்யாணம் ஆனவா நான் உங்களுக்கெல்லாம் தரிசனம் தரமாட்டேன்னு நான் சொல்கிறாரு. இது எப்படி இந்த மாதிரி ஒரு அபத்தமான விஷயங்கள்லாம் மக்களுக்கு சொல்கிறாங்கன்னே புரியல. கடவுள் அப்படிங்கிறவர் வந்து எல்லாருக்கிட்டேயுமே அவர் வந்து அனுகூலமாக இருக்கிறவர். உங்களுக்கு உங்களினுடைய பிரார்த்தனைகள் என்னவோ அதை வந்து நிறைவேற்றி தர்றது தான் வந்து சுவாமியினுடைய வேலையே. அப்போ ஆஞ்சநேயர்கிட்ட கல்யாணம் ஆகாதவா போகக்கூடாது, கிருஷ்ணர்கிட்ட கல்யாணம் ஆனவா போகலாங்கிறதெல்லாம் நம்மளாக வச்சுட்டு நம்ம ஜனங்க பண்ணுற தப்பு தான் அதெல்லாம்.